ஹாய்.
கோவில் மணியே யாரு அடிக்கிறார்? தூங்குற விளக்கு யாரு ஏத்துறா? ஒரு ஒன்று சேரும் யாருமே இல்லை.
வருவாங்க வருவாங்க, லேட்டாக வருவாங்க.
ஒளியிலே தெரிவது ரேவதியா?
ம். ம். சரி, அப்படியே பாடிக்கிட்டே வாங்க. உங்க பாட்டு இன்னும் இன்ப வெள்ளத்துல எல்லாரும் கேட்டு மூழ்கி பாடு மாமா பாடு.
இதெல்லாம் live வரும், நீ வாட்டுக்கு சொல்லி. ஓகே, பாட்டை போட்டுட்டு காப்பிரைட் வாங்கிட்டு போறீங்க.
ஏன் இப்படி உனக்கு நல்ல என்ன?
கோவில் மணியே யார் அடிக்கிறார்?
ம்.
தூங்குற விளக்கு யாரு ஏத்துறா? ஒன்றும் அதை பண்ணு, இல்லைன்னா இது ஒழுங்கா புடி.
இல்லப்பா, இது ஐடி மாத்திரை ஒழுங்கா தான் முடிச்சிருக்கேன்.
அதை ஆடு.
ஆத்தி ஆத்தி.
ஆத்தி இது வாத்த கூட்டம், ஆத்தி இது வாத்த கூட்டம்.
எதுவும் மட்டும்.
அந்த படம்லாம் வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
நீ வேற ஊரை பாரு.
ஏங்க ரொம்ப
நேரத்தோடு
ரோட அது.
நேரத்தோடு.
யாருக்கெல்லாம் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க.
TN 63 Sivaganga மாவட்டம்.
எங்க?
அங்க நிற்கிது ஒரு கார்.
ம். பொங்கலுக்கு எல்லாரும் ரிட்டர்ன் வருவாங்க போயிட்டு. நம்ம இப்பதே ஊருக்கே போறோம். எனக்கு தொண்டையில கட்டுது.
அந்த மதுரை மறிக்கொழுந்து எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல.
அதே பாரு மாமா, அந்த இங்க பாருங்க நிறைய மல்லிகைப்பூ இப்ப வந்து மொட்டு நிறைய வச்சிருக்கு.
ஆமாம்,
அப்படியே அந்த மல்லிகைப்பூவும் மறிக்கொழுந்தையும் வச்சு கட்டி வச்சா எப்படி இருக்கும் ஜம்.
கட்டிட்டு வண்டியில் ஓட்டினா ஜம்முன்னு மணந்துருக்கு. அங்கே அறுத்து தட்டில் போட்டு வந்துருக்கு.
<laughs> அது காஞ்சாத்தே மணம் வரும். அதனால காய வச்சிருக்கேன். என்னன்னு தெரியல, அவ்வளவு மணம் வரல.
மதுரை மறிக்கொழுந்து வாசம்
ஃபர்ஸ்ட்லாம் அந்த மறிக்கொழுந்து விக்கிறவங்கள்ட்ட வாங்கையில கையில தொட்டாலே மணக்கும். இது என்னன்னு தெரியல அவ்வளவு.
அதில் செண்டடிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அப்படிங்க
நானும் எவ்வளவு இது அறுத்துட்டு மொணந்து மொணந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், வாடையே வரல. என்னங்கடா நான் வச்ச செடி.
பூவோட சேர்ந்தா நாறு மணம் பெறுங்கிற மாதிரி அது மறிக்கொழுந்து வந்து பூவோட சேரணும்.
அப்படிதே அப்படிதே மல்லிகைப்பூ இப்பதான் நிறைய மொட்டு வச்சிருக்கு. அது என்ன என்ன உரம்? பொட்டாசியமா? அது கொஞ்சம் நீ போட்டு விட்டோம் அப்படின்னா வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அது சில டைம்ல வந்து டவர் கிடைக்காது போல. அப்படியே நிலா அப்படியே நிலா வெளிச்ச ஜம்முன்னு.
இங்கே ஒரு வாசனை ஜம்முன்னு அடிக்குது.
ஃபர்ஸ்ட்லாம் சின்ன பிள்ளையில ஊருக்கு போகையில இந்த நிலா கூட வருதுமா.
ஒரு மனம் வருது, ஒரு நல்ல மனம் இந்த இடத்துல.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
காருக்குள்ள ஒரு சென்ட் பாட்டில் வாங்கிட்டு
ஆனா நீங்க போங்க அங்கிட்டு. எதையாவது சொல்றத நான் சொல்றத கேக்குறீங்களா?
நீ சொல்கிறத நான் கேட்கல.
<laughs> வம்பிழுத்துக்கிட்டே வர்றீங்க பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே தான் வர்றது.
நேக்கு கேட்கல.
கேட்கலையா? ம்.
நீங்கள் சொன்னது நேக்கு கேட்கல.
கேட்காதுல்ல? கேட்காதுல்ல, என்ன பண்றது?
அத்தாண்டா வாங்க.
ஆ? எப்பயுமே வீட்டுக்காரம்மா சொன்னா கேக்குமா? கேட்காது.
என்ற ஆத்துக்காரி
ம்.
ஆத்தாண்டா போயிட்டா.
அட பாவிகளா! அப்ப நான் எப்ப போவேன்னே இருக்கியா? ஏன் ஐயோ! ஏன் மாமா இப்படி ஒரு ஆசை உனக்கு? ம்.
ஆத்துக்காரி ஆத்தாண்டான்னு போயிட்டேன்.
நான் இல்ல, இல்ல. நான் பாட்டுக்கு செவனேன்னு ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்கேன். அது பொறுக்கலையா உனக்கு?
சத்த கம்முன்னு இருங்கோ.
அது சரி.
நான் சொல்கிறது என்ன புரியலையா?
எனக்கு புரியல, புரியல.
நேக்கு புரியல.
ம்.
ஆத்தாண்டானா வீட்டாண்ட
7 பேர். அப்படியா? நான் கூட ஆத்துன்னு சொன்னா, எங்க ஊர்ல எல்லாம் ஆத்தா சொல்லுவாங்க.
ஆமாம்.
வைகை ஆத்து அத சொல்லுவாங்க.
நீங்கள் ஆத்துலயே இருங்கோ, நாங்கள் வீட்டாண்டத்தான் ஆத்தாண்டன்னு சொல்கிறோம்.
அப்படியா?
ம். நேக்கு புரியுறதோ இல்லையோ, நோக்கு புரியுறதோ இல்லையோ, நேக்கு புரிகிறதோ.
சரி, சரி, சரி. ஆ. ரைட்டு. ம். இவர்
எஸ்.
இருக்கட்டும், இருக்கட்டும். வண்டி 2, 3 போகுது. பைக் முன்னாடி போறனால ஸ்லோவா போகுது. பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. எங்க இருந்து பாக்குறீங்க அப்படின்ட்டு உங்க பேரை போடுங்க பார்க்கலாம். யார் போட்டாலும் தமிழ்ல போடுங்க. அப்புறம் நான் தெரிஞ்சிரும்.
அச்சச்சோ, நேக்கு தமிழ் தெரியாது.
<coughs> ஐயோ சாமி, என்னால சத்தியமா சிரிக்க முடியல. என்ன எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாவே பொறையேறிக்கிட்டே இருக்கு. யாரோ என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்களா இல்ல என்னன்னு தெரியல.
బాగున్నారా, తిన్నారా?
காலையில இருந்தே பொறையேறிக்கிட்டே இருக்கு.
రా బాబు రా బాబు రా.
எதுக்கு வந்து ஏதோ ஒரு பாஷையில திட்டுறீங்க?
రా బాబు, బాగున్నారా, తిన్నారా? அந்த அக்கா அப்படி எதனா சொல்லிட்டு இருக்க லைவ்ல.
அவங்க லைவ்ல சொல்லுவாங்க.
బాగున్నారా, బాగున్నారా,
ஆந்திராக்காரங்க. ஆ. அவங்க நல்லாதான் தமிழ் பேசுறாங்க. நான் அவங்க இதுக்கு போய் லைவுக்கு போய் கமெண்ட் அவங்கள்ட்ட இல்ல, நேத்து ஒருத்தவங்கள்ட்ட போட்டேன்ல.
బాగున్నారా, తిన్నారా?
<coughs> ம்.
ம். ராலானா ராலானா ரண்டி.
அந்த சிஸ்டர் சூப்பரா பேசுனாங்க.
ம்.
அதே மாரி அவங்களுக்கு வந்த கமெண்ட்டும் போய் பார்த்தேன். ரொம்ப அருமையா போட்டிருந்தாங்க. சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அழகா எல்லாருமே கமெண்ட் பண்ண எல்லாருமே வந்து அவ்வளோ அழகா போட்டிருந்தாங்க. நம்மளையுமே நீங்க இப்ப வர்றேன் kitchen food தமிழ் யாருங்க அப்படின்னாங்க. உங்க பேரை சொல்லுங்க அப்படின்னா. என்னன்னா கேரளாவில இருந்து பாக்குறீங்களா அப்படின்னு. இப்ப நம்ம லைவுக்கு யாருமே ஹாயே போட மாட்டாங்களே, அப்படியே மௌன விரதமால இருப்பாங்க எல்லாருமே.
எல்லாரும் லைவ்ல இருப்பாங்க. ஓ லைவுக்கு யாரும் வர மாட்டாங்க.
<laughs>
அவங்க எல்லாம் அவங்க அவங்க லைவ் பார்ப்பாங்க.
ஆனா ஆத்தி இவரோட வந்திருக்கேன் இன்னைக்கு. ம்.
நானே இப்போ வந்து ஹாய் போடுவேன் உனக்கு. நான் என்னுடைய லைவ்ல இருக்கிறேன். அதனால உன் லைவுக்கு என்னால வர முடியாது.
<laughs> ம். எப்படி மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ம்.
இல்ல ஒருவேளை கமெண்ட் ஆஃப்ல இருக்கோ? அதுதான் எனக்கும் தெரியல. அந்த அன்னைக்குமே போட்டு
ஆமா. கமெண்ட் வருது, வரல.
இந்த சேச்சி வந்து
ஆ.
புடவை கட்டி இருக்குதுப்பா.
பரவாயில்லையா?
<laughs>
என்ன சொல்ற? என்ன சொல்ற? ஒட லொட லொட.
வீடியோ கிளியரா தெரியுதா? பாக்குறவங்க யாராவது சொல்லுங்கப்பா.
ஆமா. அந்த சேச்சி லொட லொடன்னு பேசுது. எனக்கு என்னமோ புடிக்கவே இல்ல.
<laughs> உனக்கு ஏன் அவங்கள பிடிக்கணும்?
பேச்சு லொட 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 லொட
<laughs> இல்ல அவங்கள எதுக்கு உனக்கு பிடிக்கணும்? அத சொல்லும் மொத.
கட கட. அது எப்படிங்க ஒரு லைவ் பார்க்கறத நம்ம புடிச்சு பார்க்கணும். சும்மா போய் லைவ் பார்க்க முடியாது. அவங்க பேசுறதுல ஏதாவது நமக்கு புடிக்கணும்.
<laughs>
அவங்க சொல்ற விஷயம் நமக்கு புரியணும்.
ம், ம், ம்.
2வது அவங்க பேசுறதுல ஏதாவது கொஞ்சமாவது கருத்து இருக்கணும். சும்மா சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருந்தா, அது எனக்கு புடிக்காது.
அது சரி.
அவங்க ஏதாவது சொல்லணும். அதுல வந்து
ம், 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 ம்.
சில நல்ல விஷயங்கள் ஏதாவது அவங்க சொல்லணும். ஒண்ணாவது சொல்லணும்.
சரி, இப்ப நம்ம லைவ்ல என்ன நல்ல விஷயம் சொல்றீங்க சொல்லுங்க.
யாரு லைவ்ல என்கிட்ட என்னன்னு கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன்.
உங்கள்ட்ட எதனாவது கேட்டா சொல்லுவீங்களா?
அவங்க கமெண்ட்ல கேட்டாங்கன்னு சொல்லுவேன். எங்கேருந்து எங்க போறீங்கன்னா சொல்லுவேன். 110 பேர் பார்க்குறாங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
<laughs> ஆனா இங்க இரு. ஒரு நாளைக்கு என்னோட லைவுக்கு பாருங்க எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் நீங்க என்னத்த யாருமே இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க. என்னங்கடா?
கட்டாச்சுன்னு போவாங்க நம்ம.
ஆமா அடிச்சிருவோம்.
வாங்கப்பா வாங்க.
நீங்கள் வாங்குற 4 2 லைக்குக்கு இவ்வளோ விளம்பரம் தேவையா?
<laughs> எல்லாருக்குமே அப்படிதான் வரும்.
ம்.
எடுத்தோனே வந்து ஒரு 1000 பேர் பார்ப்பாங்க.
எத்தனை வருஷம் பாடா?
<laughs> 1000 பேர் பார்ப்பாங்க.
வருஷம் எத்தனை அதை சொல்லுங்க.
ஒரு 500 லைக் விழுகும் அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியாது.
வருஷம் எத்தனைன்னு கேட்டால் மறுபடியும் 5 வருஷம் ஆச்சு.
<clears throat> அது வருஷம் 5 வருஷமா பத்தியா? 3 வருஷம் தான் மாமா ஆகுது. 3 வருஷம் தான் ஆகுது.
3. இதை பெருமையாக வெளியே சொல்லிக்காதீங்க. 3 வருஷம் சேனலில் ஒன்றுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலைன்னா அது எதுக்குடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி அப்புறம் அதை கமெண்ட் பண்ணுவாங்க.
<laughs> <laughs>
அதை விட்டு வேற பண்ணுங்கடா டேய்.
வேற அ அது சரி.
ம். கிச்சன் புட்டுங்கிறத இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் இருக்கிறத ஹிந்திக்கு மாற்றிக்க.
கிச்சன் ஃபுட்ட வந்து மாத்திரலாம். அ ஹிந்திக்கு மாத்திருவோமா? ரைட்டு. எனக்கு ஹிந்தி தெரியாதே.
கிச்சன் புட்டு ஹிந்தின்னு
ம்.
அது என்ன நீங்கள் எழுத்து எழுதிருக்கீங்க, அது என்ன பாஷன்னு கேட்கறதுக்கு கமெண்டில் வருவாங்க.
<laughs>
லாஸ்ட்டாக எழுதிருக்கீங்க, அது புரியல, அது என்ன லாங்குவேஜ்?
அ அப்படின்னு சொல்லுவாங்களா? எங்க சொல்லுங்க பாக்கலாம்.
நல்ல விஷயம்.
ஆமா. நல்லதா 4 கருத்து சொல்லுங்க.
செல் பேசாமல் போங்க.
அது வேணா நியாயம் ஒத்துக்கறேன்.
ஃபோன் வந்துச்சுன்னா வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு பேசுங்க.
பேசுங்க.
ஒரு சைடில் காதில் வச்சுக்கிட்டு குறுக்க வர்றது எங்களையும் துன்பப்படுத்தி கார் ஓட்டவே பயமாக இருக்கு.
<laughs> அது சரி.
ம்.
அ.
உள்ள வந்துட்டாங்கன்னா அவனுடைய பொழப்பு கெட்டு, நம்ம பொழப்பு கெட்டு.
ம். அது சரி. அதனால டூ வீலர்ல போறவங்கலாம் ஃபோன் வந்துச்சு அப்படின்னா நிப்பாட்டி பேசிட்டு போங்க.
ஓரமாக நிப்பாட்டி பேசிட்டு போங்க.
சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி காரில் உட்காந்துருக்கிற ஒரு பகுமானமாக உட்காந்துருக்காரு, சீட் பெல்ட் போட்டுருக்காரு.
நான் போட்டிருக்கேன் மாமா.
எல்லாரும் போட்டு கொஞ்சம் கௌரவமா யாருக்காவது
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
சேஃப்டிக்காக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
எதிர்பாராதமா டைமில் விபத்து நடந்தால் பாதுகாத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ஏர் பேக் ஓப்பன் ஆகணும்னா நீங்கள் சீட் பெல்ட் போடணும்.
ம். ம்.
அப்போ தான் ஏர் பேக் ஓப்பன் ஆகும்.
ம்.
சீட் பெல்ட் போடல ஏர் பேக் ஓப்பன் ஆகும். அதனால் சீட் பெல்ட் போட்டு சேஃப்டியாக போகணும். என்னமோ ஓப்பன் ஆயிடுச்சு, ஒன் டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ
ஏண்டோ என்ன ஆட்டோமேட்டிக்கா ஏன் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஆட்டோமேட்டிக்கலி.
அப்படி திறக்காது. இரு இரு இரு, நிப்பாட்டுறேன்.
எப்படி லாக் பண்ணி தானே இவ்வளவு நேரம் வந்துச்சு, அதுவா டோர் ஓப்பன் ஆகுது?
அந்த ஒரு டோர் மட்டும்தான், ஒரு டோர் மட்டும்தான் ஓப்பன் ஆயிருக்கு. அது ஒழுங்காக லாக் ஆகல முதல்ல இருந்து.
அது நீங்க சொல்லவே இல்லை பத்தியா? அப்ப போனா போயிட்டு போறாங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த பாரு, சத்தமாதான் அடைக்கிறேன்.
ஆமாம், நிறுத்தியாச்சு.
அது சரி. ம்.
நிறுத்தணும்.
கடவுளே, லாக் ஆகல. கை வைக்க கையிலே இப்படி வச்சு இப்படி சாஞ்சதுமே டோரு திறந்துருச்சு அப்படியே. நிசமாவே கமெண்ட் வரலையா? ஆஃப்ல இருக்கா? யாராவது சொல்லுங்களே. ஃபோனை வச்சாலும் நிக்க மாட்டேது. வலிக்கல, பார்த்தாதான் தெரியும். Kitchen food Tamil live நோட்டிஃபிகேஷன்லாம் வந்திருக்கே.
எது?
லைவ் நோட்டிஃபிகேஷனும் வந்திருக்கு. அடைங்க, டோர் அடைங்க, சும்மா இரு. திருடங்க நிறைய இருக்காங்க.
திருடர்.
திருடர், அதே அதே திருடர்.
டர்.
லைவ் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த இதை ஆஃப் பண்ணுங்க மைக்.
நீ வேற இதை வேற போட்டு வச்சிருக்க.
வண்டி எடுக்கலாம், அங்கிட்டு பார்த்து எடுங்க. முன்னாடி பள்ளமா இருக்கு.
தட்டி காட்டி
இல்ல, நான் லாக் இப்ப
அது ஏதாவது கை நீ போட்டு அதை நோண்டி இருப்ப.
பத்தியா? நான் சும்மா இப்படின்னு சாஞ்சேன், அவ்வளவுதான்.
அப்போ வந்து கரெக்டாக லாக் ஆகாமல் இருந்திருக்கு. சாயமாக லாக் எடுத்துருச்சு. இன்னொருக்கு சாஞ்சு பாரு.
பரவாயில்ல, நான் சாயல.
இல்லை இல்லை, சும்மா சாஞ்சு பாரு, தள்ளி பாரு. இல்லைனா
வரல, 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 இப்போ வரல. லாக் இல்லை, நான் மேக்ஸிமம் டோர் அடைச்சதுமே அதில் பார்ப்பேன். டோர் திறந்துருந்தாதே அது சிக்னல் காமிக்கும்ல. அது எப்படி சீட் பெல்ட்டில் போட்டிருக்கேன், பெல்ட் போட்டிருக்கேன்,
கைமை கைமைன்னு கத்தி லைட் எரியுது மேலே.
அதெல்லாம் காமிச்சிச்சு. ஆமா, வித்தியாசமா எனக்கே என்னடா இவ்வளோ பார்த்தது இல்லையேன்னு நானும் முழிக்கிறேன்.
லைட் எரியுது.
கிரீன் கலர் லைட் எரியுது.
கீ கீ கீகின்னு கத்த ஆரம்பிக்குது.
என்ன நிறைய சிக்னல் இருக்குது, இன்னும் உனக்கு தெரியாதெல்லாம் இருக்குது.
அது சரி. சென்சார் நெறைய இருக்கு.
சிஸ்டம் ஏகப்பட்ட சிஸ்டம். அதாவது வந்து அதான் ஆடி இந்த மாதிரி சிக்னல்லாம் அதில் தான் இருக்கும் முதல்ல.
ம். சரி, சரி, சரி.
லக்ஸுரி காரில் இருந்தது பூராத்தையுமே ஒரு சில விஷயங்கள் இதில் கொண்டு வந்து நிறையா இல்லை, கம்மியாக வச்சுருக்காங்க.
ம். ம், ம், ம்.
எங்களுக்கு இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸில் வந்து இந்த மாதிரி கார் கொடுக்க முடியும்.
ஆ சரி. உங்க இதுலலாம் சுத்தமா நெட்டே இல்ல இந்த ஏரியாவுல. வரவே இல்ல. என்னன்னு தெரியல. எல்லா சிம்முமே அப்படிதான் இருக்கு.
என்னது ஜியோ தானே?
ஜியோதான்.
ஆ
நெட்டே வரல உங்களுக்கு. சுத்திக்கிட்டே இருக்கு அப்படியே.
அப்படியா?
அப்படிதான்.
4G set 4G ஆகிப்போச்சு.
அப்படிதான். சுத்திக்கிட்டே இருக்குது. அதே மாரி வீட்டுக்குள்ள இருக்கையில பேசையில டவருமே கிடைக்க மாட்டேங்குது.
அங்கே கிடைக்காது,
அழகா நிலா வெளிச்சம்.
அங்கே கிடைக்காது.
நம்ம கூடவே வருது. அப்படியே நிலா வெளிச்சமும். மொதல்ல அப்படிதான் எங்க அம்மா கேட்கறது சின்ன பிள்ளையில. நிலா நம்ம கூடவே வருது இல்லம்மா. ஆமா, ஆமா வருது.
TN 57 திண்டுக்கல் bus
நிப்பாட்டி எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வாங்க.
சாப்பிட போகிறாங்க.
ம்.
மணி 10:30. மனுஷன் பசிக்கிற மாதிரியே இருக்கு.
ம். ச்சே! எப்ப பாரு இப்படியே பண்ணாதீங்க. ஒரு அளவாவே சாப்பிடணும் சரியா? எந்த நேரமும் தின்னுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க.
என்ன மனுஷன் வாழ்றே திங்கிறது தான்.
என்னது? எனக்கு என்னமோ இது தொண்டை கட்டிக்கிட்டே இருக்கு.
எப்போ பார்த்தாலும் உனக்கு தொண்டை கட்டிக்குது. கார் ஏறினா வீட்டில் இருக்கல நல்லா பேசுகிறேன்.
அதத்தி அத
சண்டை வரோன்னா நல்லா பேசுகிறேன், வீடியோவில் பேசுனா தொண்டை கட்டிக்குது,
லைவ்ல பேசணும்னா தொண்ட யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்கங்க.
தொண்டை கட்டுது.
இவ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சூனியம் வச்சுட்டாங்க.
அப்போ வீட்டில் வந்து கம்மியாக பேசணும்.
சூனியம் வச்சுட்டாங்க. அதனால வந்து லைவ்ல பேச்சு
வீட்டில் நிறைய பேசிக்கிட்டு அது உனக்காக ஏசிலாம் போடுறதில்ல, ஏசி ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க.
இல்ல, இல்ல. இவ வந்து பேசவே கூடாது அப்படின்ற மாரி தொண்டைய கட்டுது.
யாரோ வேறு சேனல்காரரே உன்னை போட்டுருக்காங்க,
என்னத்த?
பேசக்கூடாது.
பேசக்கூடாதுன்னா?
ம்
அது சரி. ம்.
இவ்வளவு பேர் இருக்கிறாரு,
ஐயய்யோ! 150 பேர் இருக்காங்க.
கமான் வந்துக்கிட்டே இருக்கு.
அட வரவே இல்லங்க. நீங்க வேற என்னன்னு தெரியல. ம்.
அட ஏஞ்சல் இருந்தால் போட்டு பார்க்க வேண்டியதுதான், வருதா இல்லையான்னு தெரியும்.
உங்க செல்ல இருந்து நெட்டே வரல சுத்திக்கிட்டே இருக்கு. என்ன வீடியோவே அது வரல.
நிறுத்தியாவது நான் போட்டு விட ஒரு கமான்.
இல்ல வேண்டாம். போலாம், போலாம்.
போய்க்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் பொங்கல்லாம் எப்படி கொண்டாடுனீங்க? மாட்டு பொங்கல்லாம் எப்படி கொண்டாடுனீங்க?
எங்கள் வீட்டில் மாடே இல்லை.
இருந்துச்சு இல்லைங்க, நான் வரையிலலாம் மாடு இருந்துச்சா இல்லையா?
நீ வந்ததுக்கப்புறம் மாடே இல்லை.
அட பாவிகளா! ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
பார்க்கணும், அதை பார்த்தா தான்.
ஆஹ, அப்படியெல்லாம் இல்ல. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, மாட வித்தீங்க. அப்படி உண்மைய மட்டும் சொல்லுங்க. எதுக்கு பொய் சொல்றீங்க?
ஏன் மாட்டை வைக்கிறீங்க, நான் மாட்டை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்பல்லாம் நான் சின்ன பொண்ணு. எனக்கு தெரியவே தெரியாது. அ.
எப்பவுமே என்ன
<laughs> அது வந்து அதுதான் உண்மையான நாட்டு மாடு. ம்.
ம். கிடைக்காது இனிமேல் அந்த மாடெல்லாம் கிடைக்காது.
நம்ம வச்சு நம்ம வச்சிருந்ததே உண்மையான நாட்டு மாடு. அப்புறம் இப்ப பூரா சிந்து மாடு பாலுக்காக தானே வச்சிருக்காங்க.
கிடைக்க மாட்டேங்குது அந்த மாடெல்லாம். அந்த மாடெல்லாம் அன்றைக்கி இருந்துச்சுன்னா 1,00,000 ரூபாய்க்கு போகும்.
எதுக்குங்க இப்படி போய் பேசுறீங்க? மாடு அந்த ரேட்டுக்கா போகுது?
நாட்டு மாடு எவ்வளோன்னு போய் கேட்டுப்பார். ஒரிஜினல் நல்ல நாட்டு மாடு.
அது சரி. ரேட்டு ஜாஸ்தி.
60,000 70,000.
ம், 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 ம். சரி, நீங்க தான் சொல்றீங்க. ஊருக்கு போய் லைஃப் ஸ்டைலே மாறையில 2 மாடு வாங்கி பால கறந்துக்கிட்டு இருப்போம்னு சொல்றீங்கல்ல.
ம். ம்.
கடைசி காலத்துல. அப்ப வந்து நாட்டு மாடாவே வாங்கிருவோம். ம். உங்க மாமா தான் என்ன அந்த ஒர்க்க வச்சிருக்காருல்ல.
ம்.
அவர்ட்ட அப்பா ஒரு கன்னுக்குட்டி குடுங்கப்பா அப்படின்னா குடுத்துருவாரு.
ம்.
ம். அத வாங்கி நம்ம வளர்த்துக்குருவோம். அவ்வளவுதானே. ஒண்ணு வளர்த்தோம்னாதே அப்புறம் நெறைய வந்துரும்ல.
ம்.
ம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக்கே வரமாட்டேங்குது. என் சேனலுக்கு என்னன்னே தெரியலடா.
பதினாறா பதினாறா
ம். எனக்கு தொண்டை கட்டுற மாரி என்னோட லைக் பட்டனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நெனைக்கிறேன். எல்லாரும் தட்டி தட்டி பாக்குறாங்க. லைக்கே விழுக மாட்டேங்குது. ஸ்டக் ஆயி நிக்கிது போல.
அப்படி சொன்னால் தட்டுவாங்கன்னு சொல்கிற.
<laughs>
எப்படி சொன்னாலும் நாங்கள் தட்ட மாட்டோம்டா.
<laughs>
ஒரு வேளை அது அக்கா உழுகலன்னு சொல்லுது, நம்ம ஒரு தட்டத்தையும் தட்டி பார்ப்போமா? ஏன்டா தம்பி?
இப்போ ஏதோ பைக் விழுந்துட்டாங்க போல. மெல்ல போங்கன்னா யாருமே மெல்ல போறதே இல்ல. இப்ப இந்த முன்னாடி வண்டிக்காரங்க போறாங்கல்ல, மெல்ல போறாங்க. அந்த மாரி போனா தானே. <laughs> நாளைக்கு தான் போய் சேருவோம் அப்படின்றியா?
சரி, நாளைக்கு ஈவினிங்
நாளைக்கு ஈவினிங் தான் போய் சேருவோம்.
கரெக்டாக அவங்க சாமி கும்பிடையில போய்
<laughs> போய் அட்டன் பண்ணிக்கிறலாம்.
அதான்.
ரைட்டு.
என் ஊருக்கே வரலைன்னே ஊருக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரே. What is the matter?
தெரியலையே, நான் அவங்கள்ட்ட பேசவே இல்லை.
அவன் 2-3 தரம் கேட்டேன், சாமி சொன்னாங்களா சாமி கும்பிட சொன்னேன். நான் விளையாட்டு போட்டி வைக்கிறதுக்கு போய் பார்க்க போகிறோம்னா எப்படி சரி போகிறதுனா போங்கடானே.
ம் ம்.
அப்புறம் போகல.
அது சரி, பைக்லேயே போறேன்னு இருப்பியா? சும்மா சும்மா அவனை பைக்லேயே விடாதீங்க மாமா. இந்த அப்ப பார்த்தோமா இல்லையா, சின்ன பசங்க அவங்களுக்குலாம் என்ன தெரியும்?
அவன் எங்கே வரேன் பைக்கில் பொள்ளாச்சிக்குள்ளே தான் சுற்றுறேன்.
சும்மா பைக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது. இங்கேருந்து எவ்வளோ தூரம்? கரெக்டாக 100 கிலோமீட்டர் வருமா? கூட வரும்.
ஊரா 60,
ம். பழனியே 60 வரும். பழனியிலேருந்து திண்டுக்கல் 110.
அங்கிட்டு ஒரு 50, 110 கிலோமீட்டர்.
அப்புறம் அங்கிட்டு திண்டுக்கல்ல இருந்து 70 கிலோமீட்டரு.
எங்கே 70?
அப்புறம் எவ்வளவு?
பழனி 60,
ம்.
பழனிலேருந்து திண்டுக்கல் 60,
ம்.
120,
ம். நம்ம ஊருக்கு 150 கிலோமீட்டர் வராது?
அங்கிட்டு ஒரு 50, 170 கிலோமீட்டர்.
ஆ, 107 கிலோமீட்டர் பைக்ல எல்லாம் போனால் இடுப்பு வலியே வந்துடும். ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அது வேற. சும்மா விளையாட்டு போட்டி பார்க்குறதுக்கெல்லாம் பைக்கில் போவாங்களா? சொல்லவுமே ஆஃப் ஆயிடுச்சே லைவு. இல்லை, என் கேள்வி
கேள்விக்கு நான் பதில் சொல்ல விருப்பம் இல்லை என்று.
அதே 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 என் கேள்வியை கேட்கறதுக்கு கூட அதுக்கு கூட விருப்பம் இல்லை போல.
உன் கேள்விக்கு என்ன பதில்?
ம்.
உன் பார்வைக்கு என்ன பொருள்?
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சா லைவ் போட்டு? அரை மணி நேரத்துலயே நம்ம வந்துட்டோமா பாலக்காட்டுல இருந்து.
யாருமே இல்லை, பூஜ்ஜியத்தில் இருக்குது.
ஆமான்றே, யாருமே 150 பேர் இருந்தாங்க மாமா, நீனே பார்க்கல.
எல்லாம் போயிட்டாங்களே படப்பட
படபடன்னு போயிட்டாங்க.
படப்படன்னு வந்துடுவாங்க.
நீ பார்க்கல. இதே நான் கார் ஓட்டி லைவ் போட்டேன்னு வச்சுக்க.
பிச்சுக்கிட்டு போகும்.
<laughs> என்ன 4 டயரா?
காரு காரு.
4 டயரா? பிச்சுக்கிட்டு போகுதா? நானும் ஓட்டிடலான்னு பாக்குறேன், வண்டியை தொடவே முடியலையே. பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு நாள் ஓட்டி நான் வீடியோ போடுவேன்.
<coughs>
ஏன் வாந்தி வருதா? அது எப்படி நான் பேசினா மட்டும் உங்களுக்கு வாந்தி வருது?
ஏடா என்னடா வம்பா இருக்குது. நீ ஓட்டுறதுனா நீ தான்டா ஓட்டணும்.
ம்.
உனக்குத்தான் பயம். அடுத்த வண்டி ஓட்டையிலே இந்த பயம் பயப்படுற ஓட்ட தெரிஞ்ச ஓட்டையிலே போகலே முட்டிடுமா? அப்போ முட்டைத்தாண்டா செய்யும்.
<laughs>
எதுக்கு முட்டுது அப்படின்னு நினச்சி ஓட்டினா போகும் வண்டி.
ஆ.
ஓட்ட நீயும் ஓட்ட மாட்டேங்கிற, இருக்கிறவனையும் ஓட்ட விட மாட்டேங்கிற.
ஓட்ட விட மாட்டேன்.
சரி, இந்த பயமா தொடர் நடிக்கை பயம்.
அந்த பயலுல ஒன்னால அந்த பயலுல வண்டி ஓட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்களே ஓட்ட விடாம பண்ணிடுவேன்.
அது சரி.
அவங்க வண்டி எடுக்கிற ஐயோ அப்படின்னு அலறா அவன். எப்பா நான் வண்டியை ஓட்டலப்பா, நீ ஆளை விடுடா சாமிங்கிறாங்க.
அ என் சின்ன வயசுலயே போன டைம் ஊருக்கு போகல ஓட்டுனேன்ல.
ஏய் அவனை ஓட்டவே விடலையே. வாங்கு வாங்கு வாங்குடா, ஓரப்படி இறங்கிட்டே இருடா, ஓட்டவே இல்லைடா போகடா அப்படின்னு.
அது சரி.
நைட்டில் போகல விட்டா அவங்க வாட்டில் எல்லாம் லைசன்ஸ் வச்சுருக்காங்க, விட்டா ஓட்டுறாங்க.
இருக்கட்டும். சின்ன பயலுக கரெக்ட்டா தெரியணும்ல. அதாவது நம்ம வண்டி நேராத்தான் போகும். கூட குறுக்க வர்றவங்கலாம் நேரா வருவாங்கல்ல.
அப்படியே பார்த்துட்டு இருந்தா என்னைக்கு தான் பழகுறது?
அது சரி.
5 வருஷமாக பழகிட்டே இருந்தால் எப்போ தான் ஓட்டுறது?
<laughs>
ம்.
ம்.
இந்த மணிவெல்லாம் எப்படி ஓட்டி பழகுனியா? எப்படி ஓட்டுறேன் பாரு வண்டி, எல்லா வண்டியும் ஓட்டுறேன்.
ம், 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 ம். அது சரி, அது சரி.
வண்டி இல்லாத பயலுக்கு பூரா ஓட்டி பழகிட்டாங்க. வண்டி வச்சது நம்ம வீட்டில் ஓட்டி பழகல, 3 பேரும் ஓட்டி பழகல.
கருப்பண்ண வந்து திங்கட்கிழமை வர சொல்லிச்சா இல்லையா அவன பாரதிய?
அப்படித்தான் போகுது.
ஒரு 10 நாள் போனாங்க அப்படின்னா, அது ஒரு தெளிவு கிடைச்சிரும்ல. அப்புறம் நம்பி குடுக்கலாம்.
அப்பவுமே நீ நம்ப மாட்ட.
<laughs> நம்ப மாட்டேன். அது உண்ம நான் நம்ப மாட்டேன் அதெல்லாம்.
நீ நம்ப மாட்ட.
அது அது சரி. சரி நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல. நான் ஒரு கேள்வி கேட்டேன்ல, அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா?
என்ன கேள்வி கேட்ட?
நான் இப்ப தானேங்க கேட்டேன். இப்படி சொல்லிட்டீங்க.
சரி, இப்போ கேட்குற ரொம்ப கஷ்டமா, மறுபடியும் கேளு.
<laughs>
இல்லை செலவாகி போச்சா அது?
ஆமாங்க. என்ன சொன்னேனே தெரியல. மறந்து போச்சு.
அப்போ விட்டுரு.
அப்ப விட்றவா? ம்.
நானும் பதில மறந்துட்டேன்.
நீயும் பதில மறந்துட்டியா?
17.5.
அது சரி.
இந்த ரேஞ்சுக்கே ஓட்டினா 17.5 கிடைக்குது. எனக்கு ஓடி போயிடும், நசுக்கி விட்டுருவீங்க. நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தீங்கன்னா.
ம்.
பூனைக்குட்டி.
பூனைக்குட்டியா? யாரா?
இந்த இடம் வந்தால் எனக்கு எங்கள் அண்ணன் சிங்கம்புலி அண்ணனை கண்ட ஞாபகம் வருது.
ஆமா. இங்கனதே இங்கனதே வந்து அவர் பேர் என்ன?
சிங்கம்புலி.
இல்ல சிங்கம்புலி அண்ணே.